ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான வெயிட் லாஸ் ரெசிபி தான். கருப்பு கவுனி அரிசி, ராகி, உளுந்து வச்சு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ஒரு தோசை தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த ரெசிபியோட ஃபுல் வீடியோ லிங்க் நான் கீழே பின் பண்ணியிருக்கேன். இந்த தோசைக்கு நான் அரிசி சேர்த்தலை, அரிசி சேர்த்தாம தான் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். கருப்பு கவுனி அரிசி, உளுந்து மட்டும்தான் சேர்த்திருக்கோம். இது கூடவே ராகியும் போட்டிருக்கோம். ஸோ நம்ம சேனலில் அரிசி சேர்க்காம தான் ரெசிபீஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது போல் ரெசிபீஸ் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, வெயிட் மேனேஜ் பண்ணுறவங்க, சுகர் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபியோட ஃபுல் வீடியோ லிங்க் நான் கீழே பின் பண்ணியிருக்கேன். இது போல் அரிசி சேர்க்காத ரெசிபீஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.